இஞ்சு இக்கு இன்னு இத்து
ரொம்ப அழகா.
இருக்குல்ல. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உடம்பு இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் வேலை செய்யும். எத்தனை மொழிகள் படித்தாலும் நம்முடைய தாய்மொழி தமிழை படிக்காமல் போய்விட்டால் அந்த குழந்தையினுடைய ஆயுளானது குறையும். உடல்நல குறைபாடுகள் ஏற்பட்டாலும் மருத்துவமனைக்கு செல்வதில்லை. இம்ம போட்டுருவீங்க, சரியாயிரும். மா மா மீ மீ மோ மோ மே மே my மோ மோ மா. ஆங்கிலத்தை நன்றாக படித்திருக்கிறீர்கள், ஹிந்தியை நன்றாக படித்திருக்கிறீர்கள். படித்திருந்தால் மட்டும் போதுமா? பட்டறிவு வேண்டாமா? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ.
ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம்.
வாங்க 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 ஐயா. இதான் நம்மளுடைய புதிய அலுவலகம். அப்படியே பாருங்க.
ஓ, பெரிய புராணம், பெரிய புராணம், ஒளி பிறக்கட்டும், சென்னியின் வாழ் சுந்தரபாண்டியன் நீர்வழி.
இது ஃபுல்லாகவே சாண்டிலியன் கலெக்ஷன்ஸ்
ஓ, அருமை அருமை அருமை.
ஸ்டுடியோ. வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் tamil ஆசிரியர் Kalvisalai Kathiravan ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படிங்க ஐயா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, வணக்கம். நல்லா இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், இன்பமாக இருக்கேன், இன்ப பெருக்கோடு இருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கிறீங்க,
tamil சார்ந்து நிறைய கேள்விகள் உங்ககிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு. நான் ஒண்ணு ஒண்ணா கேட்கிறேன்.
நல்லா கேளுங்க.
இப்பெல்லாம் hindi மூன்று மொழி கொள்கையெல்லாம் வந்த பிறகு குழந்தைகள் மத்தியில tamil கற்பது எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க கவனிக்கிறீங்களா, பாக்குறீங்களா?
ஆமாம்,
என்ன சூழல்
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் குழந்தைகளுடைய மனதானது மாறிக்கொண்டிருக்கிறது. என்னதான் ஆங்கில வழி கல்வியில் படித்தாலும் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்களில் குழந்தைகளுடைய மனநிலையானது தமிழில் படிக்கத்தான் வேண்டும், tamil உணர்வோடு இருக்கத்தான் வேண்டும் என்ற ஒரு சிந்தனைக்கு எல்லோரும் வந்திருக்கிறார்கள்.
இது?
என்னுடைய
குழந்தைகளுடைய ஆர்வம் ஒரு பக்கம், ஆனா பேரண்ட்ஸோடைய ஆர்வம்,
பேரண்ட், அதாவது பெற்றோருடைய மத்தியில் என்னுடைய குழந்தை வந்து ஆங்கிலத்தில் நன்றாக பேச வேண்டும் என்ற காலம் மாறி இன்னைக்கு என்னுடைய குழந்தையானது தாய்மொழியான தமிழை கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டும் என்ற சிந்தனைக்கு வந்துட்டாங்க.
ஆனா கூடுதலா இப்ப ஆங்கிலத்தோடு சேர்ந்து இப்ப இந்தியும் சில மத்திய அரசு பள்ளிக்கூடங்கள்ல இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அப்ப அது கூடுதல் சிரமமா இருக்குமா குழந்தைகளுக்கு?
அது குழந்தைகளுக்கு கூடுதல் சிரமமாக இருக்கும்னா, hindi படிக்காத தப்பு கிடையாது. அப்போ ஹிந்தியை மட்டும் படிச்சுட்டாங்கன்னா, தமிழை விட்டுட்டாங்கன்னா அவரோட ஒரு தாய்மொழி உணர்வு இல்லாமல் போயிடும்.
இது ஆசிரியரோட ஒரு சமூகம் சார்ந்த பார்வை. ஆனா மாணவர்களுடைய புரிதல் என்ன, பெற்றோர்களுடைய புரிதல் என்னவா இருக்கு?
மாணவருக்கு, அதாவது பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குழந்தையானது ஆங்கிலத்தில் நன்றாக பேச வேண்டும், ஆங்கிலத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது காலங்கடந்து செல்லுகின்ற பொழுது அந்த குழந்தையானது ஆங்கிலத்தில் நல்ல புலமை பெற்றிருந்தாலும் tamil உணர்வு இல்லை என்றால் அவர்கள் நல்ல மனிதனாக வளர்வதற்கான வாய்ப்பு இருக்காது.
அந்த சிந்தனை எல்லா பெற்றோரிடத்திலும் வர வேண்டும். அந்த சிந்தனை அனைத்து பெற்றோரிடத்திலும் வர வேண்டும். அப்படி வந்துருச்சுன்னா தமிழை நாம் கண்டிப்பாக வாழ வைக்க முடியும்.
நான் ரொம்ப சுருக்கமாக கேட்குறேன், இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்க tamil படிப்பதை சுமையாக நினைக்கிறாங்களா?
tamil படிப்பது சுமையாக கிடையாது. ஏனென்றால் tamil என்ற உணர்வு அவ மத்தியில் இருக்குது. அதை நாம் கொண்டு செல்ல வேண்டும்.
ஆனால் கூடுதலாக அடிஷ்னலாக இன்னொரு லாங்குவேஜ், ஆனால் கூடுதலாக இன்னொரு லாங்குவேஜ் படிக்கணும் அப்படிங்கிறப்ப 3 மொழி படிக்கணுமா இந்த வயசுலையா அப்படிங்கிறன்னு ஒரு பேர்டன் இருக்கும்ல, அதுக்காக கேட்குறேன்.
மூன்று மொழி அப்படிங்கிறது மிக மிக அத்தியாவசியமான ஒன்று, இன்றியமையாத ஒன்று. tamil படிக்கணும், ஆங்கிலம் படிக்கணும், ஹிந்தியும் படிக்கணும். இந்த தமிழ்நாட்டை விட்டு வேறு இடத்துக்கு செல்லுகின்ற பொழுது அந்த குழந்தையானது hindi கண்டிப்பாக பேச தெரிய வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது மும்மொழி கொள்கை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். அப்போ அந்த அடிப்படையில் மும்மொழி கொள்கையில் இந்தியை கண்டிப்பாக படித்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு கூடுதல் மொழி தேவைப்படுகிறது, அவ்வளோதான். ஆனால் தமிழை கண்டிப்பாக அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். அதனால் மும்மொழி கொள்கை என்று சொல்லக்கூடிய தன்மையில் அனைத்து குழந்தைகளும் தாய்மொழியை படிப்பதோடு இல்லாமல் மற்ற மொழிகளையும் கண்டிப்பாக படிக்க வேண்டும். யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் பாரதியார் சொல்லுவார். எத்தனை மொழிகள் படித்தாலும் நம்முடைய தாய்மொழி தமிழை படிக்காமல் போய்விட்டால் அந்த குழந்தையினுடைய ஆயுளானது குறையும். தாய்மொழியில தான் அவ்வளவு சக்தி இருக்கிறது. இப்போ அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ சொல்லும்போது நல்லா இருக்கு. அது வந்து உயிரை தோற்றுவிக்கக்கூடிய மொழி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து அதே மாதிரி தான். மெய்யெழுத்து நீ சொல்ற எப்படி சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க? இக்கு இங்கு இச்சி இஞ்சி இட்டு இப்படி தான் சொல்லுவீங்க. நான் சொல்லக்கூடாது. இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு இ எல் எல் யு இல் இல் இட்டு இன். அந்த தங்கு தங்கு அந்த அந்த இருக்குல்ல.
ரொம்ப அழகா இருக்கு.
அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் வேலை செய்யும். நரம்புகள் தூண்டப்படும். நரம்புகள் தூண்டப்பட்டால் அந்த குழந்தையினுடைய, குழந்தை மட்டும் இல்லை, எல்லாருடைய உடம்புல கூடிய அனைத்து நரம்புகளும் ஒரு உணர்வு சம்பந்தப்பட்ட நிலைக்கு வரும். அப்ப உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் யார் ஒருவர் உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆயுள் கூடும். A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W A B என்ன சொல்லுவீங்க? அது உணர்வே இல்லாமல் இருக்கும். நம்முடைய மொழி மட்டும்தான் கம்பீரமான மொழி. அந்த மொழிக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்கிறது. உயிரை தோற்றுவிப்பதால் உயிரெழுத்து, இந்த மெய்யை தோற்றுவிப்பதால் மெய்யெழுத்து.
உயிரெழுத்து அம்மா, மெய்யெழுத்து அப்பா. அதற்கு அந்த உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் இணைக்கின்ற போது உயிர்மெய் எழுத்தாக வரக்கூடியது குழந்தை. அப்போ அந்த குழந்தை எப்படி உருவாகிறது என்றால் உயிராகவும் மெய்யாகவும் இருந்து உயிர் மெய்யாக தோற்றுவிக்கப்படுகிறது. அப்போ உயிர் மெய்யாக தோற்றுவிக்கப்படுகின்ற பொழுது முதலெழுத்து க, க கா, கி கி, கு கு, கே கே, கை, கொ கோ, கௌ. அந்த ககர வரிசை. மா மா, மீ மீ, மு மு, மே மே, my, மோ மோ, மௌ. அது ஒரு கம்பீரம் அங்கே தான் கிடைக்கும். ஒரு திரவெடுத்த தோலை போல ஒரு சக்தி கிடைக்கும், ஒரு ஆற்றல் கிடைக்கும் நம்முடைய தாய்மொழிக்கு. அதனால என்ன சொல்றேன், தமிழை எல்லாரும் படிக்கணும். மற்ற மொழி என்ன வேணாலும் படிக்கும், தமிழை விட்டு கொடுத்துறாரு. அப்போ அந்த அளவுக்கு பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய தாய்மொழியின் மூலமாக வரக்கூடிய கல்வி மட்டும்தான் ஒரு உயர்வை தரும். மற்ற எந்த மொழிகள் படித்தாலும் ஒரு மனிதநேயம் இருக்காது. என்னுடைய பள்ளிக்கூடத்தில் மாணவர்கிட்ட சொல்லுவேன், ஏய் நீ 10ஆம் வகுப்பு முடித்து பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே போவீல, நீ மாணவனாக போகக்கூடாதா, நல்ல மனிதனாக போகக்கூடாது. அப்போ மாணவன் என்ற நிலையிலிருந்து மனிதன் என்ற நிலைக்கு செல்கிறான் என்றால் அதற்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது நம்முடைய தாய்மொழி தமிழ்.
மாணவன் மனிதன். ஒரு மாணவன் எப்போது மனிதனாக மாறணும், அதுக்கு என்ன மாதிரியான இந்த விஷயங்களா இருந்தா அவன் மாணவன்ல இருந்து மனிதனா மாறிட்டான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு எப்போ வர முடியும்?
ஆமாம், எப்போ வர முடியும் அப்படின்னா, சாலையில் கிடக்கக்கூடிய ஒரு கல்லை எடுத்து ஓரத்தில் போட்டானால் மனிதனாக மாறுவான். சாலையில் கிடக்கக்கூடிய ஒரு முள்ளை எடுத்து ஓரத்தில் போட்டான் என்றால் மனிதனாக மாறுவான். பள்ளிக்கூடம் விட்டு அவன் வீட்டுக்கு செல்கின்ற பொழுது குடிக்கக்கூடிய நீர் மீதம் இருந்தால் அந்த நீரை எடுத்து தரைக்கு ஊற்றாமல் ஒரு செடிக்கு ஊற்றினால் அவன் நல்ல மனிதநேயம் உள்ளவனாக இருப்பான். அந்த மனிதநேயத்தை எங்கே அந்த மனிதநேயம் எங்கே கற்றுத்தரும், அந்த மனிதநேயம் எங்கே கற்றுத்தரப்படும் என்றால் பள்ளிக்கூடத்தில் தான் கற்றுத்தரப்படும். அப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் தமிழை யார் யார் தமிழை சரியான முறையில் அவன் படித்திருந்தான் என்றால் அவன் மாணவனாக மாற மாட்டான், மனிதனாக மாறுவான். அப்போ அந்த மனிதத்தை, அந்த புனிதத்தை எது தரும் என்றால் நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ் தான் தரும், வேற எதுவும் தராது. சரியா போச்சா?
tamil உயிரெழுத்துக்கள் வந்து உயிர்ப்பை தரும் அப்படின்னு சொல்றீங்களே. இப்ப சில பேருக்கு திக்குவாய் வரும்ல, திக்கி திக்கி பேசுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
நான் கொஞ்ச நாள் செய்தி வாசிப்பாளராக இருந்தேன். அப்ப நான் ட்ரைனிங் போயிருந்தேன், பயிற்சி போயிருந்தேன்.
ம்,
இந்த மாதிரி ஆல இருந்து அக்கு வரைக்குமே இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது திக்குவாயெல்லாம் கொஞ்சம் சரியாகும்ல அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, இ, ஈ, ஓ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. கண்டிப்பாக தமிழ் எழுத்துக்கு கண்டிப்பாக இந்த உயிரெழுத்துக்களை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இருந்தால் திக்குவாய் கண்டிப்பாக மாறும்.
இது உண்மைதான்ல?
உண்மை, 100க்கு 100 உண்மை. அதான் சொல்றேன்ல, தமிழை படித்தவனுக்கு உடல்நிலை சரியாகும். எந்த வியாதியே இருந்தாலும், நான் அதே சொல்றேன், எந்த வியாதி இப்போ உங்க கேன்சரே இருந்தாலும் நீ இக்குங்கிச்ச சொல்லுங்களேன், 18 மையெழுத்துக்களை சொல்லுங்களேன், சரியா இருக்குங்க. என்னுடைய ஆயுசு என்ன தெரியுமா? 250 வருஷம். என்னுடைய ஆயுள் காலம் 250 வருஷம் போட்டிருக்கீங்க. நீங்க நினைக்கலாம், எப்படா நீ எப்படா உன்னோட ஆயுள் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கலாம். நான் தமிழோடு வாழ்ந்து கொண்டிருக்கேன். எந்த நேரமும் தமிழ் மொழியை, தமிழ் எழுத்துக்களை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறேன். இந்த எம் இருக்கு பார்த்தீங்களா? எம், இந்த எம் எழுத்து சொல்லுங்க.
இம்.
நீங்க ஊருக்கு போனீங்களா? ம். அமெரிக்காவுக்கு போனீங்களா? ம். உங்களுக்கு காய்ச்சல் சரியாயிடுச்சா? ம். இப்போ ஒருத்தருக்கு காய்ச்சல் அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ம், ம், ம். அந்த எம் என்று சொல்லக்கூடிய சொல்லானது, அந்த எழுத்தானது உடல் நோயை தீர்க்கும் என்ற உண்மை யாருக்கு தெரியும்?
உண்மையாவா சொல்றீங்க?
உண்மையாகங்க. நீங்க
ஆனா இதெல்லாம் நம்ம வெளில போய் சொன்னா ஆதாரம் எங்க, ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்பாங்க.
ஆதாரம் நீங்க சொல்லி பார்த்தா தான் தெரியும். அதாவது ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் என்றால் அதை சொல்லி பார்த்தால் மட்டும்தான் அது உணர முடியும்.
அப்ப அந்த இம்மை எப்படி உச்சரிக்கணும் அந்த தருணங்கள்ல?
ஒன்றும் இல்லை, எப்பொழுது போல உச்சரிக்க விடுறேன். என்னப்பா கடைக்கு போறியா? ம். அதான் இப்போ ஒரு பாட்டு இருக்கு, ஒரு பாட்டை வந்து கம் பண்ணணும், கம்மிங் பண்ணணும். எப்படி பண்ணணும்? இப்போ என்ன பாட்டு?
ஒவ்வொரு பூக்களும்
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே. இந்த பாட்டை கம் பண்ணு. இந்த பாட்டு முடியல, நீ எந்த பாட்டை எம் போட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்க நினைத்தது நடக்கும். உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளும் குணமாகும். எந்த மருத்துவமனைக்கும் போக வேண்டாம். என்னுடைய நான் சத்தியமான உண்மைங்கிறது அடிச்சு சொல்றேன். நீங்க எம்மை மட்டும் உச்சரிச்சு பாருங்க, உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளும் குணமாகும். மருத்துவமனைக்கே போக வேண்டாம், ஊசி போட வேண்டாம், மாத்திரை போட வேண்டாம், எது எனக்கு எந்த நோய் வந்தாலும் விட்டு, எந்த நோய் வந்தாலும், எந்த உடல்நல குறைபாடுகள் ஏற்பட்டாலும் மருத்துவமனைக்கு செல்வதில்லை. எம்மை போட்டுருவேன், சரியாயிரும்.
அந்த அளவுக்கு நம்ம இம்ங்கிற வார்த்தைகள் அல்லது tamil உயிரெழுத்துக்கள்ல வந்து நம்ம உடல் உறுப்புகளை வந்து நல்ல பாசிட்டிவா அல்லது நல்ல செயல்பட வைக்குதா?
ஆமா, செயல்பட வைக்கிறது ஓம். ஓம் என்று சொல்லக்கூடிய சொல்லானது எல்லா மதத்தினருக்கும் பொதுவான ஒன்று.
அப்ப அந்த ஓமை எப்படி உச்சரிக்கணும்? ஓம் தான் சொல்லணுமா?
ஓம்
இதே மாதிரி தான் உயிரெழுத்துக்களையும் உச்சரிக்கணுமா?
அதாவது அந்த எம்முக்கு மட்டும் அந்த மாதிரி சவுண்டு, எம்முக்கு மட்டும் அந்த மாதிரி சவுண்டு, ஓம்க்கு அந்த மாதிரி சவுண்டு, இக்கு இங்குக்கெல்லாம் அந்த சவுண்டு வராது.
ஓமோ.
எப்படி கேட்டீங்கன்னா இக் எங்கு இச் இன்ச்சு சொல்லும் போது எம்னு சொல்லும்போது இம், அந்த எம்முன்னு சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த நுரையீரல், மண்ணீரல், கல்லீரல் எல்லாமே சுத்தமாக மாறும். நான் அப்படிதாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதுக்குள்ள என்ன எடுத்துக்காட்டு வேணும்? எனக்கு வயது 52, எனக்கு வயது 52. நான் இப்போ ஆரோக்கியமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். சுகருங்கிறா புகருங்கிறா என்னமோ சொல்கிறேன், அதெல்லாம் அதை பற்றி நான் கண்டுக்கவே மாட்டேன். எனக்கு என்ன ஏற்பட்டாலும் பரவாயில்லை, என்னோட தாய்மொழி tamil இருக்கின்ற பொழுது எனக்கு என்ன குறை? ஆனால் தாய்மொழியோடும் tamil உணர்வோடும் வாழ்ந்து கொண்டிருந்தாலே போதுமானது. அதுவே நமக்கு சோறு போடும். எத்திசை செல்லினும் அத்திசை சோறு. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றால் எதை சொல்கிறார்கள் என்றால் தமிழை படித்தால் சிறப்பு, வேற எதுவுமே கிடையாது.
ஆனா தமிழை படிச்சு படிச்சு நீ நாசமா போயிட்ட அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் சமீப காலமா நம்ம கேள்விப்பட்டோம்ல.
அதாவது தமிழை படித்தால் நாசமாக போக மாட்டான், பாசமாக இருப்பான். தமிழை படித்தால் நேசமாக இருப்பான்.
நீ என்னத்தை சம்பாதிச்ச தமிழை படிச்சு அப்படிங்கிற கேள்விகள்லாம் அந்த ஐடி பார்க்லாம் வந்ததுக்கு அப்புறம் வீட்லயும் நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது மற்ற மொழிகளை படியுங்கள், மற்ற வேலைவாய்ப்புக்காக தமிழை படிக்க, வேலை வாய்ப்பிற்காக தமிழை படிக்காமல் இருக்கலாம். வேலை வாய்ப்பிற்காக நிச்சயம் மற்ற மொழிகளை படியுங்கள், ஆங்கிலத்தை படிங்க, எந்த மொழிகளை வேணாலும் படிங்க. ஆனால் நீ எந்த வேலைக்கு வேணாலும் போங்க, ஆனால் தமிழை உயிராக நினைக்க. நீங்கள் தமிழை படித்தா நாசமாக போயிடுவான், தமிழையே படிச்சுக்கிட்டு இருந்தால் நாசமாக போயிடுவான், நான் நாசமாக போயிட்டானா? அதாவது tamil படிப்பவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். tamil படிப்பவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, புத்தக படிப்போடு நின்று விடுகிறார்கள். புத்தக படிப்பு வந்து ஒரு பட்டம் பெறுவதற்கான வாய்ப்பு மட்டும்தான். நான்லாம் என்ன செய்யறேன், எல்லா புத்தகங்களையும் படிக்க ஆரம்பிக்கிறேன். அதனால எனக்கு tamil புலமை ஏற்படுகிறது, tamil மொழி அறிவு ஏற்படுகிறது. இதை நான் தற்பெருமைக்காக சொல்றேன். படித்ததனால் உங்களுக்கு நின்றுக்கிட்டு இருக்கிறது. நான் படிக்காமல் இருந்தாலோ, இல்லை செய்திகளை சொல்லாமல் இருந்தாலோ, பிழைகளை திருத்தாமல் இருந்தாலோ, நான் உங்களை என்னை இங்கே கூப்பிட்டுருப்பீங்களா, என்னை அழைத்திருப்பீர்களா? அழைத்திருக்க மாட்டீர்கள். அப்போ tamil படித்தவன் tamil படிப்பதோடு இல்லாமல் தன்னுடைய தகுதிகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி தகுதிகளை வளர்த்து கொண்டால் மட்டும்தான் இந்த வேலை வாய்ப்பானது பெருகும். இப்போ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு தமிழாசிரியராக போகிறீங்க, அங்கே 100 பேர் வந்திருக்கிறாங்க. 100 பேர் வந்திருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் tamil படிச்சிருக்கீங்க, எல்லாரும் MA BEd படிச்சிருக்கிறாங்க. எனக்கு மட்டும் வேலை கொடுத்தாங்களே, ஏன்? நான் தகுதியை வளர்த்து கொண்டேன்.
இப்போ tamil படித்தா நாசமாக போயிடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நீ தமிழை தகுதியான முறையில், பெருமையான முறையில், அருமையான முறையில் படிச்சிருந்தீனால் மட்டும்தான் அந்த தகுதி அளவு கிடைக்கும். நீங்கள் மற்ற மொழிகளில் இப்போ ஆங்கிலம் நல்லா படிச்ச ஆங்கிலத்தை நன்றாக படித்திருக்கிறீர்கள், இந்தியை நன்றாக படித்திருக்கிறீர்கள், படித்திருந்தால் மட்டும் போதுமா? பட்டறிவு வேண்டாமா? இப்போ பட்டறிவை பெறுவது எது? அனுபவம். இப்போ பல மொழிகளை கற்ற அனுபவம், பல நூல்களை படித்த அனுபவம் இருந்தால் மட்டும்தான் அந்த தகுதி கிடைக்கும்.
ரொம்ப அழகா ரொம்ப சிறப்பா பதில் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நீங்க சொன்ன ஒவ்வொரு செய்தியுமே இந்த மூல முடுக்கு வரைக்கும் சொல்லுவாங்களா, அது மாதிரி என்னதான் அந்த tamil சார்ந்து அல்லது இந்த இலக்கியம் சார்ந்து அல்லது சரியான விளக்கம் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் சென்றடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நிறைய செய்திகள் எங்க கூட பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க. நன்றி.